இலங்கையில முதல் முறையா பதினஞ்சு லட்சம் வங்கி கடன் வட்டியே இல்லாம பன்னெண்டு வருஷ காலம் கொடுக்குறாங்க இதை கட்டுறதுக்கு. அதோட கிட்டத்தட்ட நாலு வருஷங்களுக்கு பிறகு வாகன இறக்குமதிக்கான அனுமதி இலங்கையில கொடுக்கப்பட்டிருக்கு. முழுமையா எல்லா வாகனங்களும் இறக்குமதி செய்யலாம். இந்த வாகன இறக்குமதிக்கான அனுமதி கொடுத்தாலும் இலங்கையில வாகனங்களுடைய விலைகள் எப்படி இருக்க போகுது, இது எல்லாத்துக்குமான பதிலா இந்த வீடியோ இருக்க போகுது. வாங்க. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு ஒவ்வொரு வருஷமும் மாணவர்களை, அதாவது அரச சார்பற்ற, அரச அனுமதி பெற்று அரச சார்பற்ற கல்வி நிறுவனங்கள், அதாவது யூனிவர்சிட்டிகள்ல படிக்கிறதுக்கான உதவித்தொகை வழங்குற ஒரு திட்டம் இருக்கு. இது நிறைய பேருக்கு தெரியாது. சிங்கள மாணவர்கள் அதிகமா இதனால படிக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஐயாயிரம் மாணவர்கள் இதுக்குள்ள உள்வாங்கப்படுகிறாங்க இந்த லோன் திட்டம் மூலமா. இதுல வந்து tamil மாணவர்கள் மிக குறை, tamil பேசுற மாணவர்கள் மிக மிக குறைவா இருக்காங்க. ஆனா இந்த முறை இது தொடர்பா பலதரப்பட்ட இடங்கள்ல பார்க்க கிடைச்சது. நம்ம வீடியோ பாக்குறவங்களுக்கு இது ஒரு முக்கியமாக இருக்கும். இது தேவையானவங்களுக்கு நீங்க இதை வந்து அனுப்பி விடுங்க. இது ஒரு முக்கியமான ஒரு கடன் தொகை. பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த கடன் தொகை கொடுக்கப்படுது அரசாங்கத்தால. ஒரு சதம் கூட வட்டி இல்லாம, நூறு வீதம் வட்டியே இல்லை இந்த கடன் தொகைக்கு. போன முறையெல்லாம் இதுக்கு முதல், அதாவது இந்த எட்டு தடவையும் வந்து எட்டு லட்சம் எட்டரை லட்சத்துக்குள்ள இந்த கடன் தொகை இருந்தது. முதல் தடவையா பதினஞ்சு லட்சம் ரூபாய் கடன் தொகையா ஆஹ் கொடுக்கப்படுது. பன்னெண்டு வருஷ காலத்துல இது கட்டி முடிக்கிறதுக்கான தவணையும் கொடுக்காங்க. ஒரு நாள், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் இல்ல, பன்னெண்டு வருஷ காலம் கொடுக்கப்படுது, எந்த வித வட்டியுமே இல்லாம. இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்து நாங்க படிக்கிற இந்த கடன் தொகையில படிக்கிற இந்த கல்லூரிகள்ல தெரிவு செய்யப்படுகின்ற மிக முக்கியமான பிரபலமான அரசு சார்பற்ற கல்லூரிகள்ல படிக்கிறதுக்கு, இதே காடனறிய படிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு முதல் ஐம்பது லட்சம் ரூபாய் நம்ம தனியா படிக்கிறதாக இருந்தா அந்த அளவுக்கு தேவைப்படும். எனவே இந்த ஒரு திட்டம் பற்றியும், இதுல யார் யாரெல்லாம் விண்ணப்பித்து இந்த லோனை பெற்றுக்கொள்ளலாம், இந்த கடன் தொகையை பெற்றுக்கொள்ளலாம், அதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கு அப்படின்றதான் சுருக்கமா இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த மாதம் பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குள்ள காலப்பகுதி வரைக்கும் தான் இதற்கான விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் இருக்கு. எனவே கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட இல்லை. நீங்க மிக விரைவா இதை நீங்க செயற்படுத்துங்க. இதுக்கு தகுதியானவங்க என்னென்ன தகுதி உங்களுக்கு தேவை அப்படின்றத நான் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா உங்களுக்கு சொல்றேன். அது மட்டும் இல்லாம யார் யாரு இதுக்கு தகுதி பெற்றீங்க அப்படின்றதையும் எப்படி இதை விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத கூட நீங்க நேரடியா இந்த இணையதளத்தின் மூலமாக கூட நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த இணையதளத்துக்கு போனீங்கன்னா tamil மொழியிலேயே எல்லாமே இருக்கு. உங்களுக்கு தேவையான விஷயங்களை இதுல பெற்றுக்கொள்ளலாம். எப்படி இதுக்கு ஆஹ் விண்ணப்பிக்கிறது அப்படின்றது கூட நீங்க இந்த இணையதளத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக. இதுலேயே தான் எல்லா ஃபார்மும் இருக்கு. எல்லாமே ஆன்லைன் மூலமான அப்ளிகேஷன் தான் இதுல இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நீங்க செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யார் யாரு இதுல தகுதி பெறாங்கன்னு சொன்னா குறிப்பா இதுல வந்து உயர்தரம் சித்தியடைந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா உயர்தரத்துல சித்தியடைந்த மாணவர்கள் என்றாலும் மூன்று பாடங்களுக்கு குறையாம எஸ் சித்தி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மூன்று பாடங்களுக்குள்ள முப்பதுக்கும் குறைவான புள்ளிகளை பெற்றிருக்கிறவங்களும் ஆஹ் ஆங்கில தகமை, அதாவது பொதுத்தரதார சாதாரண தரத்திலேயோ அல்லது உயர்தரத்திலேயோ எஸ் சித்தி பெற்றிருந்தா போதுமானதாக இருக்கும். இதுக்கு அடிப்படையான தகமைகள் அப்படின்னு சொல்லிதான் இணையதளத்துல இருக்கு. நீங்க உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இதுல இருக்கு, தேவையான விஷயங்கள் எது இருக்கோ அதை நீங்க இந்த இணையதளத்துல பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த இணையதளத்துக்கு நீங்க போகும்போது பதினஞ்சு லட்சம் ரூபாய் உங்களுக்கு தேவையா, என்னென்ன பாடநெறிகள், நீங்க எந்தெந்த கல்லூரியை தெரிவு செய்றீங்களோ, இப்ப நீங்க அந்த லிஸ்ட்ல அந்த இணையதளத்துல நிறைய ஒவ்வொரு கல்லூரிகள் இருக்கு. எனவே இந்த கல்லூரிகளை என்னென்ன பாடநெறிகளை நீங்க கற்க போறீங்க, எத்தனை வருஷம் அப்படின்றத கணக்கிட்டு உங்களுக்கான தொகை வந்து அதுல குறிப்பிடப்பட்டிருக்கும். அது தவிர ஒவ்வொரு வருஷமும் மாணவர்களுக்கு எழுபத்தையாயிரம் ரூபாய் கடன் தொகையும் வந்து வழங்குறாங்க. இதை தாண்டி அவங்களுடைய செலவுக்காக வழங்கப்படுது. இந்த ஒரு திட்டமும் இதுக்குள்ள இருக்கு. அதுக்கும் நீங்க வந்து தகுதியானவரா அப்படின்றத நீங்க தெரிவு செய்யலாம். ஏன்னா நான் ஏன் அப்படி சொல்றேன்னு சொன்னா, யார் யாருக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியாது. எனவே இந்த ஒரு திட்டம் இருக்கு, இது நீங்க இணையதளத்துக்குள்ள போகும்போது இதை தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே அதுக்காக தான் இந்த விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். அது மட்டும் இல்லாம கடன் வழங்குற திட்டம் அப்படின்றது வந்து எப்படி இருக்கும், என்னென்ன விஷயங்கள் இதுல உள்ளடக்கப்படும் சொல்லினா, உயர்க நீங்க கடன் வழங்குறதுக்கு அல்லது உங்களுக்கு தா அந்த படிப்புக்கு உங்களுடைய கல்லூரிக்கு அந்த இடத்துல அந்த இடம் இருக்கு, நீங்க படிக்கிறது தகுதியானவர், இதுக்கான எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பட்சத்துல கல்வி அமைச்சு அதை உறுதிப்படுத்தி வங்கிக்கு அதற்கான அனுமதி கடிதத்தை தருவாங்க. இந்த அனுமதி கடிதத்தை நீங்க கொண்டு போகணும். அதாவது குறிப்பா இதுக்கு ரெண்டு கரண்டஸ் வேணும்னு சொல்றாங்க. அதுல உங்களுடைய அம்மா அப்பா ஒரு ஆள் இருக்கலாம், இன்னும் ஒருத்தர் வங்கியால கோரப்படுகின்ற இன்னொரு ஆள் இருக்கலாம். எனவே இவர்கள் வழமையா ஒரு லோன் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த வட்டிகள் எல்லாமே, அதாவது இந்த வங்கியால நாங்க கடன் எடுக்கும் போது ஒரு வட்டி இருக்கும் தானே, அந்த வட்டியை எல்லாமே அரசாங்கம் தான் இதை வந்து செலுத்துவாங்க. முதல்ல மட்டும்தான் நாங்க இதுல செலுத்தணும். அதுவும் உடனே இல்லை. இந்த கல்வி, இப்ப நீங்க கல்வி கற்கிறீங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு யூனிவர்சிட்டிகள்ல படிக்கிறீங்க, இந்த படிப்பு ஒரு மூன்று வருஷத்துல நாலு வருஷத்துல முடியுது. அந்த படிப்பு முடிந்து ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் நீங்க கட்ட ஆரம்பிக்கணும். அதுல இருந்து பன்னெண்டு வருஷங்கள் நீங்க கட்டணும். ஆஹ் இந்த தொகையை நீங்க கட்டி முடிக்கணும் அப்படின்றதான் இதுல இருக்க நிபந்தனையே. இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாகவே, ஒரு என்ன சொல்றது, படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியா கடந்த காலங்கள்ல இருந்து வருது. நிறைய பேருக்கு இது தெரியாம இருக்கு, இனிமேலாவது தெரியப்படுத்துங்க. கடன் தொகை உங்களுக்கு கிடைச்சி ஒரு பல்கலைக்கழகத்துல சேர்ந்து நீங்க படித்து கொண்டிருக்கும் போது உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிற விஷயம் என்னன்னு சொன்னா, நீங்க குறைந்தபட்சம் பாடங்கள்ல எஸ் சித்தி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாம பல்கலைக்கழகத்துக்கு எண்பது சதவீதத்துக்கும் குறைவான வருகை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த முறையை பயன்படுத்துங்க. இந்த முறை மறக்காதீங்க. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதிக்கு திகதி வரைக்கும் விண்ணப்பிப்பதற்கான தகமைகள் அந்த நேரம் இருக்கு. அதுக்கு முதல்ல சில நான் அந்த இணையதளத்தை பார்க்கும்போது சில டாக்குமெண்ட்டுகள் தேவைப்படுது, முக்கியமான விஷயங்கள் இதுல தேவைப்படுது. நீங்க இந்த இணையதளத்தை போயிட்டு நீங்க தேடும் போது உங்களுக்கு ஏற்ற மாதிரியான பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகங்களுடைய லிஸ்ட் இருக்கு, என்னென்ன பல்கலைக்கழகங்கள்ல என்னென்ன கற்கனர்கள் இருக்கு, இந்த மாதிரியான பல விஷயங்கள் இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. எனவே எல்லாத்தையும் செக் பண்ணுங்க. முடிந்த அளவு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வருஷம் இந்த தொகையை பெற்றுக்கொண்டு இந்த கல்லூரிகளில் படிக்கக்கூடிய ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கு இதை அனுப்புங்க. இந்த கல்லூரிகளில் நாம தனியா போயிட்டு தானாவே போயிட்டு நம்மளுடைய அப்ளிகேஷனை போட்டு படிக்கிறதா இருந்தா கிட்டத்தட்ட இந்த தார பதினஞ்சு லட்சத்துக்கான தொகைக்கான கல்வி நடவடிக்கைகளுக்கு ஐம்பது லட்சம் வரை நாம செலவழிக்கணும். எனவே மிக மிக ஒரு நல்ல ஒரு திட்டமாக இந்த விஷயம் இருக்கு, பயன்படுத்துங்க. பிப்ரவரி முதலாம் தேதியிலிருந்து முழுமையா இலங்கையில வாகன இறக்குமதிக்கான தடை நீக்கப்பட்டிருக்கு. எல்லா வாகனங்களுக்கான தடையும் நீக்கப்பட்டிருக்கு. இந்த தடை நீக்கப்பட்டாலும் மிக முக்கியமான சில நிபந்தனைகளோடு, கிட்டத்தட்ட ஒன்பது நிபந்தனைகள் இதுல இருக்கு, முக்கியமான நிபந்தனைகள். இந்த நிபந்தனைகளோடு தான் இந்த வாகனங்களை இறக்குமதி செய்யறதுக்கு அரசாங்கம் அனுமதி செஞ்சிருக்காங்க. எனவே இதுல வரிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது, வாகனுடைய விலைகள் வந்து இப்பொழுது ஒரு அளவு ஊகிக்கக்கூடியதாக இருக்கு, என்னென்ன வாகனங்கள் என்னென்ன விலையில வரும் அப்படின்ற ஒரு கணக்கு இன்றைய நாள்ல வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் பக்கமாக வெளியிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும்போது நாம இனிமேல் எனக்கு தெரிஞ்சு அவங்க சொன்ன தகவல்ல இருந்து ஆஹ் ஒரு கோடிக்கும் குறைவாக வாகனங்களை வாங்க முடியும். ஒரு கோடி ரூபாய் இருந்தால் மட்டும்தான் வாகனம். பத்து மில்லியன் வேணும் ஒரு வாகனம் வாங்குறதுக்கு. ஒரு மினி கார் வாங்குறதா, குறிப்பா வேகனார் வாகனம் அப்படின்றது சாதாரணமா நாங்க வந்து வாங்கி ஓடக்கூடிய ஒரு வாகனம், ஓரளவுக்கு விலை குறைந்த வாகனங்கள்ல அதுவும் உண்டு. அந்த வாகனமே ஒரு வேகனார் வாகனம் வாங்குறதுக்கே பத்து மில்லியன் ஒரு கோடி ரூபாய் வேணும்னு சொல்றாங்க. இந்த வாகனங்களுடைய விலைகள் அதிகரிச்சதுக்கு காரணம் என்ன, ஏன் இவ்வளவு இவ்வளவு விலை அதிகரிச்சிருக்கு, என்னென்ன நிபந்தனைகள் அரசாங்கம் கொண்டு வந்திருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். அதாவது முக்கியமான நாம அதிகமா பா பாவிக்கிற வாகனங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டொயோட்டா ரைஸ் இருக்கு. இது வந்து நூற்றி இருபது சிசி என்ஜின் கெப்பாசிட்டி கொண்ட வாகனம் இது. இந்த வாகனத்தோட விலை ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபா வரும். இனி நாங்க வாங்குறதா இருந்தா பதினாறு மில்லியன் ரூபா. டொயோட்டா யாரிஸ் வந்து பதினோரு மில்லியன் ரூபா, இதுவும் ஒரு கோடிக்கு மேலதான், கிட்டத்தட்ட ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபா. கொண்டா வெசல், இது அதிகமா நாங்க பாவிக்கிற வாகனங்கள்ல உண்டு, ஹைபிரிட் வாகனம், ஆயிரத்தி ஐநூறு சிசி. இந்த வாகனம் வந்து பத்தொன்பது தசம் அஞ்சு மில்லியன்ல இருந்து இப்ப இருபத்தி நாலு மில்லியனாக அதிகரிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே நாற்பது லட்சம் ரூபா வேணும் ஒரு வெசல், கொண்டா வெசல் வாங்குறதா இருந்தா இப்ப இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்கள். அதோட சேர்த்து சுசுகி வேகனார், நான் முதல்ல சொன்ன மாதிரி இதுக்கு குறைஞ்சது பத்து மில்லியன் ஒரு கோடி ரூபா வேணும். ஏன் இந்த வாகனங்களுடைய விலைகள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆஹ் இறக்குமதியாளர் சங்கம் சொல்றேன் என்னன்னு சொன்னா, அரசாங்கம் இப்ப வந்து இறக்குமதிக்கு அனுமதிச்சிருக்க வாகனம்டா இரண்டு வருஷம் பழமை பழசான வாகனங்கள் தான். அதுக்கு ரெண்டு வருஷம் அல்ல மூணு வருஷத்துக்குள்ள பழமையான வாகனங்கள் தான் இறக்கணும். அதுக்கு மேற்பட்ட பழைய வாகனங்களை இறக்குமதி செய்ய இயலாது. அஞ் முதல் மாதிரி அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேற்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்யக்கூடியதாக இருந்தா இந்த விலைகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. இந்த அளவு விலை போகாது. ஏன்னா புதிய வாகனங்கள் இதெல்லாம் ரெண்டு வருஷத்துக்குள்ள வந்த வாகனங்கள் தான் இந்த விலைகள்ல இருக்குன்னு சொல்றாங்க. இது வரும் நாட்கள்ல அரசாங்கத்தோட பேசி இதை ஏதாவது ஒரு வழியில தீர்த்து கொள்ள முடியுமான்னு பாக்குறாங்க. ஆனா அரசாங்கத்தை பொறுத்தவரையில அதிகளவான வரியை இந்த முறை வாகன இறக்குமதி மூலமா பெற்றுக்கொள்ளணும் நாட்டுக்கு அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு இருக்கிறதால இதை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இலங்கையில இப்ப வாகன இறக்குமதிக்கான அனுமதி கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு ஜப்பான்ல ஏலம் விடப்படுகின்ற பாவிக்கப்பட்ட வாகனங்களுடைய விலைகளும் அங்க அதிகரிச்சிருக்கு. அந்த ஏலத்துல எடுக்கக்கூடிய வாகனங்களுடைய விலைகள் இப்பொழுது இந்த ரெண்டு நாட்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் வந்து இலங்கையினுடைய வாகன விலைகள்ல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இதுல நிபந்தனைகள் என்று பல நிபந்தனைகள் இதுல கொடுக்கப்பட்டிருக்கு. முதலாவது நிபந்தனை வந்து மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் மற்றும் அரச நிறுவனங்கள்ல பதிவு செய்யப்பட்ட இறக்குமதியாளர்கள் மூலம் மாத்திரம்தான் அவங்களுக்கு வாகனங்களை இறக்கி விற்பனை செய்ய முடியும். அதற்கான அனுமதி பெற்றவர்கள் மாத்திரம்தான் இறக்குமதி செய்ய முடியும். தனியா ஒருவர் இதுல இறக்குமதி செய்ய கூடாது, இறக்குமதி செய்ய முடியாது. ரெண்டாவது விஷயம், ஒருவர் இப்போ தனிப்பட்ட நபர், இப்ப நாம இருக்கிறோம் இல்ல நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா, ஒருத்தர் ஒரு கார் வாங்குறாங்க மார்ச் மாதத்துல, அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வரைக்கும் அவர் எந்தவித வாகனங்களும் வாங்க முடியாது. அவருடைய பேர்ல அந்த வாகனம் பதிவு செய்ய முடியாது. ஒரு வருஷத்துல ஒரு முறை ஒரு வாகனம் தான் வாங்கலாம், ஒரு வாகனம் தான் பதிவு செய்ய முடியும். பதிவு செய்யறதுக்கான ஆவணங்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு தெரியும், எல்லா நமக்கு தெரியும். வாகனங்கள் பதிவு செய்யறவங்களுக்கு தெரியும். மோட்டார் திணைக்களத்துல நான் பதிவு செய்யும் போது சில டாக்குமெண்ட்கள் நம்மள்ட்ட இருந்து கொடுப்பாங்க. அதுல இந்த முறை கட்டாயம் tax number, tax identification நம்ம டின் நம்பர் கட்டாயம் தேவை. வாகனம் பதிவு செய்யறதா இருந்தா இந்த டின் நம்பர் கட்டாயம் தேவை. இல்லைன்னு சொன்னா பதிவு செய்ய முடியாது. ஒரு வாகனம் இறக்குமதி ஆகும் போது நாங்க முதல்ல இது பார்த்த ரெண்டு மூணு கிழமைக்கு முதல்ல பார்த்த விஷயம் தான், இறக்குமதியாக்கி தொண்ணூறு நாட்களுக்குள்ள, அது கம்பெனியால் இறக்குமதி செஞ்சான தனிநபர் ஒருவர் இறக்குமதி செஞ்சான, தொண்ணூறு நாட்களுக்குள்ள மோட்டார் திணைக்களத்துல இது பதிவு செய்யப்பட வேண்டும். அப்படி பதிவு செய்யப்படலைன்னு சொன்னா மூன்று வித வரி செலுத்தணும். அதோட வரி இல்லாத பெர்மிட், வாகன பெர்மிட்டுகள் வச்சிருப்பாங்க தானே, அந்த பெர்மிட்டுகளை வைத்துக் கொண்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. அதற்கான அனுமதி இப்ப இல்லை. ஏதாவது இப்ப அரசாங்கத்தால கொடுக்கப்பட்டிருக்கின்ற வர்த்தமானியில வெளியிடப்பட்டிருக்கின்ற அந்த சிஸ்டங்களுக்கு அமைய, அந்த நிபந்தனைகளுக்கு கட்டளைக்கு அமைய வாகனங்களை இறக்குமதி செய்யல, ஏதாவது ஒரு வாகனம் தவறுதலா அதை மீறி இறக்குமதி செய்யப்பட்டு சுங்க திணைக்களத்தினால் இது அடையாளப்படுத்தப்பட்டா அந்த வாகனம் உடனடியாக அவருடைய செலவில், இறக்குமதியாளருடைய செலவிலேயே அந்த வாகனம் உடனடியாக ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். இங்கே வச்சிருக்க முடியாது, ஏற்றுமதி செய்யப்பட வேண்டும். இந்த மாதிரியான முக்கியமான நிபந்தனைகளோட தான் வாகனங்களை இறக்குமதி செய்யறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. எனவே ஒரு வாகனத்துல விலைகள் இந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கிறதால பெரிய அளவான ஒரு குழப்பம் இருக்கு. இந்த அளவுக்கு மக்கள் விலை கொடுத்து வாகனங்களை வாங்குவாங்களா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு சிக்கலாகவே தொடர்ச்சியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நாங்க ஒரு விஷயத்தை இதுல நீங்க பார்க்கலாம். கடந்த வருஷம் அந்த டின் நம்பர் அப்படின்றது இந்த வாகனத்தினுடைய லைசன்ஸ், அதாவது ரோட் லைசன்ஸ் கட்டும் போதே நமக்கு தேவைப்படும். நாம எல்லா டாக்ஸும் கட்டியிருக்கோமா, லைசன்ஸ் ரினியூ பண்ணிருக்கோமா, இது எல்லாமே வந்து இந்த டின் நம்பரோட நமக்கு இணைய போகுது. அதுல இந்த டாக்ஸ் எல்லாம் இருக்க போகுது. நாங்க மற்ற மற்ற விஷயங்கள், இப்ப நம்ம பேங்க்ல வர ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு அதிகமான வருமானம் மாசம் மாசம் வருது அப்படின்னு சொன்னா ஏப்ரல்ல இருந்து நமக்கு வரி இருக்கு. இந்த வரிகள் எல்லாமே நாங்க சரியா செலுத்துறோமா, செலுத்தப்பட்டிருக்கா அப்படின்றதெல்லாம் பார்க்கப்படும் இந்த டின் நம்பர் மூலமா. நாங்க சரியான முறையில வரி செலுத்தலைன்னு சொன்னா இந்த வாகனங்களுடைய லைசன்ஸ்கள் எல்லாமே ரினியூவல் பண்ண முடியாமல் போகும். எல்லாமே ஒரு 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 முக்கியமான ஒரு விஷயத்துக்குள்ள இது உள்ளடக்கப்படுது. வாகன இறக்குமதி, வாகனம் வாங்குற முக்கியம் இல்லை. வாகனம் வாங்கும்போது இந்த டின் நம்பர் கட்டாயம் தேவை. டின் நம்பர் வாங்கினது பிறகு நமக்கு வார வருமானங்களுக்கு எல்லாத்துக்குமே வரி செலுத்தப்பட வேண்டி வரும். அரசாங்கத்தினுடைய திட்டமே எல்லாருமே வரி செலுத்தணும் அப்படின்றதுதான் இந்த விஷயம். இந்த செய்திகள்ல இருந்து நான் உதாரிச்ச விஷயம். நீங்க என்ன சொல்றீங்க? நமக்கு இலங்கையில வாகனம் கட்டாயம் தேவைதானா? பேசாம ட்ரெயின்லையும் பஸ்லையும் போனா நல்லா. எனவே இலங்கையை பொறுத்தவரையில இலங்கையில இந்த புது போக்குவரத்தை அரசாங்கம் அதிகரிச்சாலே இந்த வாகனம் வாங்க வேண்டிய தேவையே இருக்காது. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு பெரிய தூரமே இல்லை நம்ம நாடு. இங்க யாழ்ப்பாணத்துல கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போறாருந்தாலே நமக்கு நானூறு கிலோமீட்டர் தான். நல்ல போக்குவரத்து, நல்ல இலகுவான ட்ரெயின் சேவை, வேகமான போக்குவரத்து சேவை இருந்தா கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மணி நேரத்துல போய் இறங்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க இந்த வாகன விலைகளை பத்தி அப்படின்றத கருத்துக்களை பதிவிடுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.